ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஓமம் பிரியாணி இலை இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. தீராத முதுகு வலி இருக்கிற நேரத்தில் இந்த ரெமடியை சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் முதுகு வலி நிமிஷத்தில் வந்து சரியாயிருங்க. முதுகு வலிக்கு இயற்கையான வீட்டு வைத்தியத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதுகு வலி அப்படிங்கிறது இப்போல்லாம் வயசு வித்தியாசம் இல்லாமல் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. உங்களுக்கும் முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ரெமடியை தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது தான் இந்த ரெமடிங்க. முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா கால்சியம் சத்து குறைபாடு தாங்க. நம்ம உடலில் எப்போ கால்சியம் சத்து குறையுதோ அப்போ எலும்புகளும் மூட்டுகளும் அதனோட உறுதித்தன்மையை இழந்துருங்க. அது இழந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது தேய்மானமும் அடைய ஆரம்பிச்சிடும். எலும்பு தேய்மானம் ஆயிடுச்சு அப்படின்னா மூட்டுகள் இணையும் இடத்துல வலியும் வேதனையும் அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி முதுகு வலி, மூட்டு வலி, கைகால் வலி, இடுப்பு வலி இருந்துச்சு அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிடலாம். இதை எடுத்துக்கிடும் போது உங்கள் வலிகள் எல்லாமே சரியாயிருங்க. இது ஒரு அருமையான பாட்டி வைத்தியம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இதை சாப்பிட்றதுனால எந்த ஒரு பக்க விளைவுகளுமே உங்களுக்கு வராதுங்க. இந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஓமம் எடுத்துக்கோங்க. ஓமம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒன்று தாங்க. அந்த ஓமத்தில் தைமோல் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இந்த தைமோல் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஓமத்தில் இதை சாப்பிடும்போது அது உங்களுக்கு மூட்டுகளில் இருக்கக்கூடிய வலிகளை குணமாக்கும். குறிப்பாக மூட்டு தேய்மானத்தை தடுக்கக்கூடிய ஒரு அருமையான பொருள்னால் இந்த ஓமம் தாங்க. இந்த ஓமத்தில் அதிக அளவு கால்சியம் சத்து நிறைஞ்சு காணப்படுதுங்க. இது எலும்புகளை அடர்த்தியாகவும் உறுதித்தன்மை வாய்ந்ததாகவும் மாற்றும். ஒவ்வொரு எலும்பையும் இரும்பு போல் நல்லா ஸ்ட்ராங்காக ஆக்கக்கூடிய தன்மை இந்த ஓமத்தில் இருக்குது. மூட்டு தேய்மானத்தை தடுக்கும். மூட்டுகளில் அந்த தேய்மானம் இருந்துச்சு அப்படின்னா பயங்கரமான வலி இருக்குங்க. அதை தடுக்கிற தன்மை இந்த ஓமத்தில் இருக்குது. மூட்டுகளில் தேங்கியுள்ள யூரிக் ஆசிட்டையும் தேவையில்லாத கெட்ட நீரையும் வெளியேற்றும். யூரிக் ஆசிட்டும் கெட்ட நீர் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் பயங்கரமான வலி இருக்குங்க. நம்ம முதுகில் நடுவில் உள்ள எலும்பு தேய்மானம் அடைஞ்சு எலும்பு விலகி இருந்துச்சு அப்படின்னா கடுமையான வலி இருக்கும். முதுகை அசைக்க கூட முடியாது. உட்கார்ந்தாலும் வலிக்கும், படுத்தாலும் வலிக்கும். எந்த வேலையுமே செய்ய முடியாத அளவுக்கு பயங்கரமான முதுகு வலி இருக்கும். இந்த மாதிரி எலும்பு தேய்மானம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பயங்கரமான வலிகளை நிவாரணம், அந்த வலிகளை போக்கக்கூடிய தன்மை இந்த ஓமத்துக்கு இருக்குதுங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஓமம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரே ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான கால்சியம் சத்து, நார்ச்சத்து, வலி நிவாரண பண்புகள் நிறையவே இருக்குது. பிரியாணி இலையில் எலும்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் நல்ல வலு கொடுக்கும். தசைகளோட வளர்ச்சியை ஊக்கப்படுத்தும். தசைகள் பலவீனமாக இருந்தாலும் மூட்டு வலி வருங்க. இதை எப்படி ரெடி பண்ணது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க.
2 டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஓமம், ஒரே ஒரு பிரியாணி இலையை போட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்கங்க. 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நீங்கள் சுவைக்காக வந்து வெல்லம் சேர்த்துக்கிடலாங்க. இதை குடிக்கிறதுனால உங்கள் மூட்டுகளை வந்து நல்லா வலுப்படுத்தும். எலும்பு தேய்மானம் சார்ந்த எந்த பிரச்சனையுமே வரவிடாதுங்க. கால்சியம் சத்து குறைபாடு உடையவங்க டெய்லியும் வந்து ஒரு துண்டு வெல்லம் சாப்பிட்லாம். இதை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துட்டு நீங்கள் அதை வந்து குடிக்கலாங்க. ஒரு துண்டு வெல்லம் சேர்த்து வந்து குடிக்கலாம். இதை குடிக்கிறதுனால உடலுக்கு நல்ல வலு கொடுக்குங்க. முழங்கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி, கைகால் குடைச்சல், கழுத்து வலி, தோள்பட்டை வலின்னு கஷ்டப்படுறவங்க டெய்லியும் வந்து ஒரு துண்டு வெல்லம் மட்டுமே சாப்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயம் எந்த ஒரு வலியுமே வராதுங்க. வலியை குணமாக்கக்கூடியது வெல்லங்க. ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதை வடிகட்டி எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு வந்து இதை குடிக்கிறதுனால இதை எப்போ குடிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. பெரும்பாலும் முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நைட் டைமில் தான் வரும். அது படுக்க போகிறதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு பயங்கரமான வலி இருக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் வந்து இதை குடிக்கணுங்க. அதை படுக்க முடியாத அளவுக்கு வலி இருக்கும். ஒட்டுமொத்த தூக்கத்தையும் வந்து இது போக்கிடும். அந்த அளவுக்கு வந்து வலியும் வேதனையும் இருக்கும். அதனால் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை வந்து குடிங்க. காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது இதை குடிக்கிறதுனால உங்களுக்கு எந்த வலியுமே இருக்காது. அதனால் நிம்மதியான தூங்குவீங்க. அந்த நிம்மதியாக தூங்குறதுனால காலையில் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல், டயர்ட்னஸும் இல்லாமல் நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் எழுந்திருப்பீங்கங்க. தூக்கம் வந்து நல்லா வரும். அந்த வலி எல்லாமே வந்து உங்களை விட்டு போயிருங்க. மூட்டு சார்ந்த எந்த பிரச்சனையுமே வரவிடாது. இதை குடிக்கிறதுனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே, அதாவது முதுகு வலி, மூட்டு வலி, தோள்பட்டை வலி எதுவுமே வராதுங்க. முதுகு வலியால் கஷ்டப்படுறவங்க இன்றைக்கே இதை வந்து ரெடி பண்ணி குடிங்க. நல்ல நிவாரணம் கிடைக்கும். இயற்கையான வீட்டு வைத்தியங்க. இதை குடிக்கிறதுனால எந்த ஒரு பக்க விளைவுகளுமே வராது. முதுகு வலி அப்படிங்கிறது இப்போல்லாம் வந்து சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. ஸோ இந்த இயற்கையான ரெமடியை நீங்கள் எடுத்துக்கிறதுனால ரொம்பவே நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.